வேணும் அப்படின்னு சொல்றாங்க.
தலைவங்கிற பண்பு Seeman
இல்ல, அது திருப்பி திருப்பி சில விஷயங்களை நிறைய வந்து Seeman வந்து
அது
சார், அமைச்சர் சேகர் பாபு இந்த
பொலிட்டிக்கலா பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
அவங்க கருத்தை மதிக்கிறேன், அதுபோல் நீங்கள் நடந்து காட்டுங்கன்னு நான் வேண்டுறேன்.
நீங்க குறிப்பா வருண் ஐபிஎஸ் மேல ஏன் நீங்க வந்து சாதி வெறுப்பு அவருக்கு இருக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க?
அதை நான் நான் வந்து பார்க்குறேன் பார்க்குறேன் சொல்கிறேன். அவரை மறுக்க சொல்லுங்கள், பார்க்குறேன் சொல்கிறேன். அது நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சதுனால சொல்கிறேன். சும்மா வந்து சொல்ல முடியாதுல்ல. அவர் உண்மை போகிற போக்கில் சொல்ல முடியாது. நீங்கள் பண்ணுற மாதிரி இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற த தலைவனுக்கான தகுதி எனக்கு இல்லை. நீங்கள் சொல்கிற உங்கள் அப்பாவை கலைஞரின் முரட்டு பக்தர்னாங்க, இது ஒரு பெரிய திருட்டு கூட்டம், அதுக்கு சின்ன கூட்டம். நீங்கள் எதிர்பார்க்குற தலைமை எனக்கு எப்படி இருக்கும்? கருணாநிதியும் பிரபாகரன் ஒன்றா தான் செத்தாலும் சரி தன் இனம் வாழணும்னு நின்னவங்க, பெத்த பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி கேட்டு நின்ன நீங்கள் எங்கே? பெத்த பிள்ளைகளையெல்லாம் தன் இனத்தின் விடுதலைக்கு சாக கொடுத்த ஏன் தலைவன் எங்க? அப்போ நான் எப்படி உங்கள் த நீங்கள் எதிர்பார்க்குற தலைவனா நான் எப்படி இருக்க முடியும்? நீங்கள் எதிர்பார்க்கிற தலைமை பண்பு என்கிட்ட இல்லைன்னா நான் உண்மையிலே பெருமைப்படுகிறேன், நான் சிறந்த தலைவனாக இருக்கிறேன்னு தான் அர்த்தம். அதனால ரொம்ப நன்றி. வேற
துரைமுருகன் துரைமுருகன் அவர்கள் வந்து சரியா தான் பேசிட்டு வராங்க, இவங்க பழி வாங்குறாங்கன்னு நீங்க சொல்றீங்க. பட் கட்சியிலிருந்தே அவங்க பலமுறை நீக்கப்பட்டிருக்காங்க. வரம்பு மீறி பேசுனதுனால தான் அவர் நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அவங்க அதிகமா பேசியிருக்காங்க, நீங்களே அதை புரிஞ்சுருக்கீங்க.
அப்படி இல்லை. இந்த செய் இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறாக பேசுகிறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானாக தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரியில் அதை நான் கேட்டு எப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த காலகட்டங்கள்ல. அப்போ இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழிவாங்கல் தான்.
சார், நீங்க சங்க இலக்கியங்கள்ல சண்டாளன்னு சொல்லியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, அதனால எல்லாமே சரின்னு ஆயிருமா?
அதனால தான்
சண்டாளங்கிற வார்த்தையை நீங்க இப்ப என்ன சொல்றீங்க, பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களா?
இப்போ சரின்னு ஆயிருமா? இல்லை நாங்கள் பேசுனதுனால மட்டும் தவறுன்னு ஆயிருமா?
இல்ல, இப்போ அதாவது ஒரு இல்ல, இல்ல, நான் கேட்கிறேன் சார், ஒரு நிமிஷம்.
நான் கேட்குறேன். ம்
அதாவது கடந்த வருஷமே வந்து சாட்டை துரைமுருகன் பேட்டியில வந்து அந்த வார்த்தைகள் யூஸ் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த வருஷம் அதே ஜூன் மாசத்துல அவர் பேட்டியில ஒரு பேட்டி
அவர் பயன்படுத்தலை. திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்குறீங்க. பயன்படுத்தலை, ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணுங்கிறத நீங்க கேட்கணும்.
பாடல் ஏற்கனவே இருக்கிறது, அதை நீங்க மறுபடியும் பயன்படுத்துறது முறையா சரியா ஒரு கட்சி தலைவர் அதை யூஸ் பண்றது சரியான கேள்வி.
அப்ப என்ன பண்ணது? அந்த பாட்டை அந்த பாட்டை அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு, இன்னைக்கு ஒலிக்குது இல்ல. கருணாநிதி ஐயா கடிதம் எழுதுனதுல பயன்படுத்துனது சரியா தவறா? நான் கேக் நான் கேக்
ஐயா, பாட்டு பாட்டு நான் ஒலிக்க விடுறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒலிக்க விடுறது வேறங்கிற வித்தியாசம் இல்லைங்களா?
இது கட்சி தலைவர் எப்படி இது? அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும், நாங்க கொலை பண்ணா குற்றம் ஆயிருமா?
இல்ல, யார் செஞ்சாலும் தப்புங்கும் போது இவர் கூடுதல் பொறுப்பு இல்லையான்னு கேக்குறேன்.
ஏங்க, ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டுங்க. அவர் இல்லை இறந்துட்டாரு, அவர் மகன் முதலமைச்சராக, ஆமா அந்த மாதிரி எழுதுன தவறுன்னு வருந்துட்டோம், நாங்க வருந்துறோம்.
அது நாங்க அங்க கேட்டுக்கிறோம். நாங்க இப்ப உங்கள்ட்ட கேட்கிறோம், அவர் செஞ்சதுனால நீங்க இல்ல இல்ல அவர் செஞ்சதால நானும் செய்வேங்கிறது சரியான நீங்க மாற்று அரசியல் நீங்க மாற்று அரசுன்னு சொல்றீங்க, அதே தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப என்ன வித்தியாசம்?
அங்க கேட்டுட்டு வாங்க. அங்க அங்க அவர் அந்த தப்பு செஞ்சது நீங்க இதுவரை கேட்கவே இல்லையே. நாங்க பேசுனால தானே நீங்க இப்ப நாங்க அதை அப்புறம் கேட்டு முதல்ல கேட்டுட்டு வாங்க.
இல்ல இல்ல கேட்க கேட்க போய் தான் கேட்க பத்திரிகையாளர்கள் கேட்க போய் தான் இந்த சண்டாளங்கிற வார்த்தை பிரச்சனைக்குரியா இருக்குது. இல்லைன்னா இது வெளியே யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
யாரு கேட்க போனீங்க?
பத்திரிகையாளர்கள் இதை குறித்து பேச போய் தான், இல்ல சமூக ஊடக சமூக ஊடக சமூக ஊடகங்களில் இதெல்லாம் பேச போய் தான் இது வந்து தவறான வார்த்தை, இது அதிகம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
எங்க பேசுனீங்க நீங்க? நீங்க எங்க பேசுனீங்க? நீங்க எங்க பேசுனீங்க?
இப்ப நீ கேட்டியா நீ கேட்டியா நீ நான் கேட்கறீங்க, நீங்க கேட்கறீங்க தானே, அப்ப நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்?
ஏங்க நீங்க என்னங்க இவ்வளவு காலமா இருக்குது அவர்கிட்ட கேட்காம நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படி பண்ணலாம்?
சார் நீங்க கேக்குறீங்க, சார் நீங்க கேக்குறீங்க, அப்புறம் நீங்க யூஸ் பண்றீங்க, இது என்ன முறைன்னு கேக்குறேன்
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஏன் பயன்படுத்தினீங்க நான் கேட்கிறேன். இப்ப நான் நாங்க நாங்க இருங்கங்க, கொஞ்சம் இருங்கங்க.
சார். அது தப்புன்னு உங்களுக்கே தெரியல சார், அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் அதை பயன்படுத்திட்டு இது அறிவு அறிவுள்ள ஒரு கட்சி, தைரியமான கட்சி, நான் பொறுப்பு இல்லைங்கிறது எப்படி சார்?
எங்க தப்புன்னு தெரியும். நாங்க அந்த மாதிரி அந்த பா நீங்க நீங்க இது பேசுறது ரொம்ப இதா இருக்கு. நீங்க அந்த பாடலை ஒருத்தர் திரும்பி ஒரு தடவை பாடுறாரு, அது எப்படி நீங்க பயன்படுத்தலாம்னா எப்படி?
சார் அது தவறான வார்த்தை ரொம்ப நீங்க பயன்படுத்துறது அது முறையா இல்லையான்னு கேட்கிறேன்.
அந்த பாடலை திருப்பி பாடுறதுல என்னங்க முறைக்கிற எல்லாம் கேட்குறீங்க நீங்க?
திருப்பி சார் யார் எழுதிருந்தாலும் தப்புன்னா அதை நீங்க மறுபடியும் அதை பயன்படுத்துறது என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எழுதி வெளியிட்டீங்க, நீங்க ஏன் எழுதுனீங்க கேளுங்க. முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சலுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க. நீங்க அப்புறம் கேட்குறீங்க, இப்ப கேளுங்க, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க.
சார், அமைச்சர் சேகர் பாபு ஒரு கருத்தை பதிவு பண்ணிருக்காரு.
வேற
கருணாநிதி குறித்து நீங்க பேசியதற்கு நீங்க கண்ணாடி கூண்டுக்குள்ள இருந்து கல் வீசுறீங்க, கற்கோட்டைக்கு மீது வீசிட்டு இருக்கிறீங்க, கற்கோட்டை திரும்ப வீசினா தாங்க மாட்டீங்கன்னு ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு.
நேற்று கூட பார்த்தேனே, வீசிட்டு போயிருக்கலாமே. ஒரு ஒரு கோட்பாட்டில் இருங்க நீங்க. நீங்க எல்லாம் இங்க பாருங்க, திமுக இருக்க அமைச்சர்கள் எல்லாம் பட்டியல் எடுங்க எடுங்க. இவர் எங்கிருந்து வந்தாரு? ஐயா Rajakannappan, K K S S sir, Raghupathi, E V Velu, எல்லாரையும் எடுத்து பாருங்க. தம்பி செந்தில் பாலாஜி அங்க பதவியில் இருக்கும்போது அங்க இருக்கிறது, அங்க வேற பேசுறது, இங்க பதவியில் இருக்கும்போது இங்க வர்றது, இங்க பேசுறது. அப்ப எப்படி எங்க நல்ல சாப்பாடு கிடைக்குமோ அங்க நாக்கு தொங்க போட்டு ஓடனா எப்படி? எப்படி? என்ன கோட்பாடு கொள்கை இருக்கு? அங்க இருக்கும்போது புரட்சி தலைவர் வாழ்க, அம்மா ஜெ புரட்சி தலைவி வாழ்க. இங்க வரும்போது
உங்களுடைய உயரம் தெரியாம நீங்க பேசுறீங்கன்ற ஒரு வார்த்தை.
என் உயரம் தெரியுமே அஞ்சு புள்ளி ஆறு, அது கூட தெரியாம எவ்வளவு படிச்சு இவ்வளவு விளையாட்டுலாம் விளையாண்டு வந்திருக்கேன், அது எனக்கு தெரியும்.
சார், ஆம்ஸ்ட்ராங் ஆம்ஸ்ட்ராங் அவரோட கொலைக்கு அப்புறமா தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ற கேள்வி விமர்சனம் வந்து எல்லாரும் வைக்கிறாங்க.
ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ்
விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த கேள்வி கேட்கும்போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமை பேசுற கட்சிகள், உங்க கட்சி பேர் NaamTamilarKatchi, இவங்கெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இதுக்கு எதிராக தான் நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்குது, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காங்க.
பொறுப்போட இயங்குற கட்சியோட தான் எங்க அண்ணன் இருக்காரா?
ஒரு அதிகாரம் இல்லாமல் நாங்கள் பாட்டு ஓடி திரிகிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ அதிகாரத்தில் இவ்வளோ வலிமையாக உட்காந்துருக்கிற ஆட்சி செய்திருக்க அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்போ எங்களால் தான் இந்த கொலை நடந்துச்சு, அப்படித்தானே?
அப்படி சொல்லல அவரு.
இப்போ என்ன இப்படி
குடி சாதி பெருமையை குடி பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்புக்கு நீங்க பேசுறீங்க.
யார் பேசுகிற யார் பேசுகிற யார் பேசுகிற?
குடி NaamTamilarKatchi குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி சாதி பெருமை,
குடிப்பெருமை எங்கே பேசுது? இவ வந்து வன்னியர்னு ப பார்த்தா எனக்கு ஓட்டு போடாதேன்னு ஒரு கட்சி தலைமை பேசியிருக்கானா? ஜெயங்கொண்டத்தில் ஒரு தாழ்த்தப்பட்ட பிள்ளை, ஒரு தமிழ், ஒரு ஆதி தமிழ் மகனை நிறுத்தினேன். இவன் வந்து தமிழன்னு பார்த்தா ஓட்டு போடு, இவனை பறையன்னு பார்த்தா போடாத, உன் ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்த ஒரு தலைமை இங்கே இருக்கேன்னா, இப்போ நீ என்ன போய் குடிப்பெருமைனா, நீ ஆணவம்ங்கிற சாதிய ஆணவம்ங்கிறீங்க. சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவம்ங்கிறத தமிழ் படுத்தி சொல்கிறேன், அதனால அதை குடிப்பெருமை பேசுறார், குடிப்பெருமை பேசுறார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதன்மன் பேசுனது நாங்கள் தான். நீங்க பேசுகிறீங்க,
அது குடி ஆணவன்ற பொருள்ல தான் அதை சொன்னீங்க.
நீங்க நீங்க சாதிய பேச, நீங்க பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் திருமாவளவனுக்கு வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில? அப்புறம் நீங்க மற்றவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட, பதினாறு தொகுதி பொது தொகுதியில் நிக்க வச்ச என்ன போய் சாதி பெருமை பேசுறீங்க இருக்கனே? தம்பி, நீங்க சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிக்கிறீங்க. நீங்க திராவிட எதிர்ப்பை கத்துக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க, அவரை சொல்லுங்க தம்பி. தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா எழுதி கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அன்னை சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்கள் தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனா நான் வன்னியர்ஸ்ட்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். ரவுக்கு துணி ஏன் விலை ஏறி போச்சுன்னா பள்ளச்சி பறச்சிலாம் ரவுக்க போட ஆரம்பிச்சா விலை ஏறாதான்னு பெரியார் கேட்டதை எடுத்து காட்டுறான். இதுக்கப்புறம் எப்படி அவரை புகழ்றது? இன்னைக்கு நீங்கெல்லாம் பெரியாரிஸ்ட்டு, நாங்க பெரியாருக்கு எகென்ஸ்ட் தானே தம்பி. ஒரு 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 மகனை நீங்க எடுத்து பாருங்க தம்பி. சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழன்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதுதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்ப வீழுதோ எப்ப தாழுதோ அப்பதான் தமிழருங்கிற இன உணர்ச்சியே பிறக்கும். நாங்க எடுக்கிறதா சாதிய ஒழிப்பு, நாங்க எடுக்கிறதா.
கரெக்ட் தான் சார். அப்போ சாதி ஒழிப்புன்ற இல்ல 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 சாதி ஒழிப்புன்றதுக்குள்ளதானே போனோம்.
அப்புறம் நீங்க வாடு சும்மா பத்தாம்பதுவா அவர்கள் சாதி பேசுறாரு சாதி பேசுற பாசுறாரு அப்படின்னா
சாதி பேரை வச்சுக்கலாம்னு ஊக்குவிக்கிறது எப்படி?
சாதி பேரை வச்சுக்கலான்னு என்னைக்கு நாங்க பேசியிருக்கோம்?
நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து உங்களோட கூட்டத்துல, NaamTamilarKatchi கூட்டத்துல ஒரு ஒரு பெண்ணவர்கள் பேர், நான் பேரை குறிப்பிடவில்லை, குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்காங்க, சரி அந்த பேர் எல்லாரும் வைக்கணும்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
எல்லாரும் வைக்கணும் தான் பேசல, எல்லாரும் வைக்கணும்னு சொன்ன நீங்க எடுத்து காட்டுங்க.
அது காணொலி இருக்கு,
இங்க வாங்க தம்பி, ஒன்னும் இல்லை, ரோஷினி நாடாருன்னு போட்டிருக்கான். அவ போட்டவ என்ன சொல்றா, நீங்க ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, என்னுடைய அவங்க அப்பா வந்து பணம் ஏறல, ஆனா அவங்க பரம்பரை ஏறிச்சு. அவ சொல்றா என்னுடைய வேர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன்ட்டு. அதை தான் பண்ண நீங்க எல்லாரும் போட்டுக்கணும்னு சொல்லி
அது ஊக்குவிக்கிறது தானே சார்.
அப்படியே
சாதி சாதி அடையாளம் கூடாது, சாதிய ஒழிப்புன்றதுக்குள்ள போகணுன்ற போது நீங்க அந்த அடையாளத்தை மறுபடியும் வச்சுக்கலாம்னு சொல்றது
ஆ நீங்கள் அதை ஒழிக்க போராடுறவன்ட்டே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ரெட்டியாரு, நாங்கள் என்ன ரெட்டியாரில் ரெட்டி தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு.
அதை ஊக்குவிக்கிற ஊக்குவிக்கிறவர் கூடாது.
ஏ ரெட்டியார் மாநாட்டில் பேசுனா ஐயா நேருவையும் கே கே சாரும் கேள்வி கேட்காத, நீ என்ன ஏன் கேட்குற? திரும்ப திரும்ப பேசிட்டுக்கிற.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும்தான் NaamTamilarKatchi இழிவுபடுத்துறதா ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்க நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்திருக்கீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்திருக்கீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்திருக்கீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களே பேசுறீங்க.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தானே சார்?
ஆட்சியாளர் ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையே.
தவறை சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற.
ஆ,
நீங்களும் பண்ணிருக்கீங்க, சாதி துரைமுருகன் அவர்கள் சார் காணொலி இருக்கு சார், அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அந்த இழிவு என்ன? அந்த இழிவு என்ன சொல்லுங்க? அதாங்க அந்த கா
அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
சார், ரெண்டு ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது ஈவுதான்
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, புதைச்சிருக்கீல்ல.
சார். அது தவறு தானே சொல்றது.
ஏன் தவறான வார்த்தை இல்லையா சார்? இப்ப சொல்ற தவறான வார்த்தை தானே.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லணும், அவர் சாஞ்சு இருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
நல்லடக்கம் செய்யப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டு தலைவருக்கு நடுவுல படுக்க வச்சிருக்கிறாங்க.
ஏதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொல்லணும். கடற்கரையில எட்டு ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தரல. ஒரு கடற்கரை உல தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க வேற.
இது? என்ன விமர்சனம்? ஒரு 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 மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்குன்னு தான் சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நான் படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன், மாத்திக்கிறேன்.
சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க சங்க இலக்கியங்களை காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதல அதான் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொதுவெளியில பாடுவீங்களா, இல்ல அதுக்கப்புறம் நிறுத்திக் கொள்ளப்படுமா?
பாடுவேன். சரி, நிறைய பேர் இன்னைக்கு கூட போனேன், ஒரு தடவை பாடி காட்டிட்டு போனார் ஒருத்தர், பாடிட்டு தான் வந்தேன்.
இது இதன் பிறகு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. இத
உங்க குற்றச்சாட்டு தூக்கி குப்பையில போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேல சொல்றதுக்கு நேர்மையும் தகுதியும் வச்சுக்கிட்டு வா, வா பேசு.
அண்ணே அண்ணா இப்போ விக்கிரவாண்டி தேர்தலை மட்டும் தொடர்ந்து உங்க கட்சியுடைய ஓட்டு ஓரளவு வந்திருக்காங்க. இது வந்து இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க எதிர்பார்த்த வாக்குகள் வந்திருக்கா?
அது வந்து இடைத்தேர்தலில் வந்து நாங்கள் உங்களுக்கு தெரியும், ஒரு அதிமுக அதில் என்ன நடக்கும்னு தெரிஞ்சுதான் அது பின்னடைஞ்சிருச்சு. நாங்கள் அப்படி பின்னடைய முடியாது. வளருகிற கட்சி, நாங்கள் எங்கள் கருத்தை விதைச்சிக்கிட்டு மக்களுக்கு எங்கள் வேட்பாளரை அறிமுகப்படுத்திக்கிட்டு ஒவ்வொருத்தரும் இப்படி ஒரு கட்சி இருக்குன்னு சொல்லணும். அதுதான் முதன்மையானது. அதை நாங்கள் செஞ்சோம். நீங்கள் வந்து நீங்கள் இதை எப்படி பார்க்கணுன்னா, உண்மையிலேயே இது தேர்தலாக நடத்தப்படுதா? இதை நீங்கள் ரசிக்கிறீங்களா, ஏற்கிறீங்களா? ஒரு பத்திரிகையாளராக, ஒரு பொது மனிதனா, ஒரு குடிமகனா இந்த போக்கு சரியானது தானா? எல்லா அமைச்சர்களும் அங்கே கூடி ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் நின்றுட்டு எல்லா சட்டமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்பினரையும் கூட்டி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து கணக்கில்லாத காசு, துணிமணி, அவங்களுக்கு உணவு, அவங்களுக்கு எல்லாம் கொடுத்து ஒரு ம அந்த இதுலேயே வச்சு மக்களை அப்புறம் நீங்கள் வாக்கு செலுத்தி வர்றதுல அதையும் மீறி கள்ள ஓட்டும் போடுறீங்க. இப்போ இது எந்த மாதிரியான அணுகுமுறை, இது எப்படிப்பட்ட ஆட்சி முறை, இதை எப்படி நீங்கள் ரசிக்கிறீங்க, ஏற்கிறீங்க? இதில் என்ன நீங்கள் வந்து இதை தேர்தலுங்கிறீங்க, எந்த மாறுதல் இதில் வரும்? இதே அமைப்புக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்தாகணுங்கிற நிலைமைக்கு நீங்கள் தள்ளுறீங்க எல்லாரையும். அப்போ நீங்கள் இது இதை இதை மாற்றுறதுக்கு என்ன வழின்னு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. புதிதாக ஒரு ஆற்றல் வந்தால் அதை சிதைக்கிறதுக்கு, அதை ஒழிக்கிறதுக்கு தான் நீங்கள் காசு கொடுக்காம இந்த பிள்ளைகள் போராடுறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பு கூட கிடையாது. ஒன்று சாதிய உணர்ச்சி, மத உணர்ச்சி, இதுக்குள்ளதான் நிற்குது. அதிகபட்சமாக காசு, அதான் சாதி, மதம், சாராயம், பணம், சாப்பாடு, இதுதானே இங்கே நீண்ட காலமாக இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடாக இருக்குது. இதில் என்ன மாற்றத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க? இப்போ இந்த வெற்றி இந்த வெற்றி எப்படி நீங்கள் கொண்டாடுவீங்க? மனச்சான்று இருந்தால் எப்படி கொண்டாடுவீங்க?
இப்ப நான் கேட்கறது என்னன்னா, இப்ப அதையும் தாண்டி நீங்க வந்து இவ்வளவு வாக்குகள் வந்துட்டுங்க, உங்களுடைய நிலைப்பாடு எப்பவுமே ஒரு தனித்துவமா தான் இருக்கும். இப்ப நீங்க எதிர்பார்த்ததை விட வாக்குகள் அதிகமா வந்திருக்கா இல்லையான்னு என்னுடைய
அது மொத்தமாக எண்ணி முடிக்கும் போது தானே தெரியும். மாலையில் அவ்வளோதானே எண்ணி முடிச்சா போன தடவை வாங்கினதை விட வாங்கியிருக்கோமா, இல்லை அதே இடத்துல நிற்கிறோமா, குறைஞ்சிருக்குமா கூடியிருக்கோமான்னு தெரியும். அதுதானே, அது அப்புறம் தான் சொல்ல முடியும்.
திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்கன்னா, திருமா அவர்கள் மீது ஒரு கருத்து முன் வச்சீங்க.
பாஜக தலைவர் annamalai இந்த
திருமா அவர்கள் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் வந்து திமுக கூட நிக்கிறதுக்கு காரணம் எனக்கு எதிரியா நான் வந்து ஆர்எஸ்எஸ் BJP தான் பாக்குறேன். அவங்களுக்காக தான் நான் வந்து எனக்கும் காங்கிரஸ் கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் அதிமுக கூட ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு, எனக்கும் திமுக கூடயும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு. இருந்தாலும் என்னோட பெரிய எதிரியா நான் ஆர்எஸ்எஸ் பாக்குறேன். அவங்கள எதிர்த்து போராடுறதுக்கு எனக்கு சில தகுதிகள் தேவைப்படுது, பலம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்றதான் சொல்லிட்டு சொல்றாரு. இதனாலதான் திமுக கூட இருக்கிறத குறிப்பிட்டு சொல்றாரு.
அதை நான் ஒன்றும் சொல்லையே,
அதை நீங்க அப்ப குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க நேற்று.
அதனால ஒன்றும் சொல்ல. அவர் முடிவு பண்ணிட்டாரு, இங்கே தான் நம்ம இருக்க முடியும்னா அதை ஒன்றும் சொல்ல. ஆனால் திமுக, ஆர்எஸ்எஸ், BJP எதுக்குதாங்கிறது முதல்ல யோசிக்கணும்ல.
இப்ப பொது தொகுதிகள்ல வந்து
எதுக்குதா எதுக்குதான்னு பார்க்கணும். முரண்பாடுகள். இப்போ பாமக வந்து ஒரு கொள்கை சொல்லுது, உயிர் கொள்கை சமூக நீதிங்குது. அதுக்கு நேர் எதிர் பாஜக. பாஜகவோட கூட்டணி வைக்கும்போது உயிர் கொள்கை செத்து போகுது. அப்போ எந்த கோட்பாடு? எல்லாருமே என்கிட்ட சொல்றது, இப்போ நீ சொல்றது சரிதான் Seeman, தனிச்சு நிற்கணும், இப்படி நிற்கணும்னா நான் கட்சியை காப்பாற்றணுங்கிறாங்க. நம்ம கேள்வி அடுத்து என்ன வருது? கட்சியை காப்பாற்றுறதே லட்சியம் ஆயிட்டா இப்போ எந்த லட்சியத்தை காப்பாற்ற நம்ம கட்சியை ஆரம்பிச்சோங்கிற கேள்வி வந்துடுது. அப்போ முரண்பாடு இருந்தாலும் நாங்கள் உடன்படுறோம்னா எந்தெந்த முரண்பாடு? காவிரியில் தண்ணி தரவே முடியாதுன்னா, அது கச்சத்தீவை மீட்கவே முடியாதுன்னா, அப்போ எந்த இடத்துல நமக்கு உடன்பாடு? நீங்க சொல்லுங்க, எந்த இடத்துல? நீங்க என் தம்பி பாலச்சந்திரனை விடுங்க, இத்தனை எல்லா படுகொலையும் விடுங்க. ஒரு பதிமூணு பதினோரு வயசு பதிமூணு வயசு சிறுவன், அவனை கூட்டிட்டு வந்து இராணுவ கஸ்டடியில் இருக்கான். அந்த செய்தி இங்கே உளவுத்துறைக்கு, இந்த tamil nadu அரசுக்கு, india ஆண்ட அரசுக்கு எல்லாருக்கும் தெரியும். பிரபாகரன் குடும்பத்தில் ஒருவர் கூட உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாலே அவரோட கட்டி பிடிக்கணுமா? அவரோட போய் அந்த அப்படி ஒரு ஓட்டு வாங்கி வெல் வெல்லணுமான்னு யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் எதுக்காக திமுக தூக்கி சுமக்குது? எந்த இடத்துல என் இனத்துக்கு நின்றுது? மொழி இல்லை வழக்காடுகளை உரிமையில் அங்கே தமிழ் மொழி, இல்லை ஆட்சி மொழி, அதிகார மொழி, இல்லை காவிரி நதிநீர் உரிமை, முல்லை பெற்ற பெரியாற்று உரிமை, இல்லை கச்சத்தீவு மீட்பு, இல்லை மீத்தேன் ஈத்தேன் எடுக்கிறத தடுக்கிறது, எந்த இடத்துல நீங்க எனக்கு நின்றுருக்கீங்க?